நீங்க எடுத்துருக்கீங்களா? போட்டோ மட்டும் எடுங்க முதல்ல.
சிவாய குருவே அபிஷேக பிரியனே ஆனந்த ரூபனே சிவாய குருவே வருகே. ஏகதந்தாய மகாகணபதியாய திருமடத்தில் அமர்ந்தருவாய சத்குருநாதனாய சச்சிதானந்த சுரூபனாய பரமானந்த ரூபனாய நீலோகநாதியாய சிவாய குருமூர்த்தியாய அனந்த குருவாய வேதமனநாதாய மந்திரம் பிரபாய அஷ்டமேந்திராய சிவாய குருவாய சச்சிதானந்த சுரூபனாய சத்குருநாதனாய சச்சிதானந்த ரூபனாய பரமானந்த ஹரஹர பார்வதி பதையே. அபிஷேக பிரியனே போற்றி, குருநாதனே போற்றி, 63 நாயன்மார்களுடைய போற்றி, கால பைரவ பெருமானுடைய போற்றி. திருச்சிற்றம்பலம்.
விநாயகர் விளக்கு நீங்க பாடுங்க. பஞ்சபுராணம் நான் பாடியிருந்தேன். விநாயகர் விளக்கு நீங்க பாடுங்க.
தீவாரணம் எடுக்கணும்.
அண்ணா பாட சொல்லுதாரு.
பாடுமா? சரி.
தலம் நான்கும் தந்தின கருளிய மனமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாய்க்கு மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அழைப்பை காட்டி ஆராதாரத்தின் அங்குச நிலையும் ஓரா நிறுத்து பேச்சுரை அறுத்து எடை மின்கலனின் எழுத்தை அறிவித்து கடைக்கமுடனின் கபாலம் காட்டி மூன்று மண்டபத்தின் முத்தியதூணில் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்திய குண்டலியதனில் கூடிய ஆசையை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கணலாய் காலால் எழுப்பும் கருத்தை அறிவித்து அமுத நிலை ஆதித்த ஏக்கமும் தூர சகாயன்
தோளுடையாய் பாசடமேல் வளரும் திரையுடையாய் பிஞ்சகனே என்று முன்னை பேசினல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களைவாய் அடியார்களின் இடர்களை கலந்தறிவாய் மெய்யவனே.
வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்டும் முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கறிவோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசன் உன்றெண்ணில் அதுவும் உந்தன் விருப்பன்றோ. கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணை கடலை, மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணிமணி விளக்கை, செற்றவர் புறங்கள் செற்றையன் சிவனை திருமேலே விட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளோம் என் கண்களும் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அளந்திடா பார்க்கடல் இந்த பிரான் பாலுக்கு சக்கரம் ஒன்று அருள் செய்து வந்துள்ளதனுள் ஆளிக்கு வந்தனார் வாழ்கின்ற சிற்றமலவிடமாக பாலிக்கு நட்டமேல வல்லானுக்கு வல்லாண்டு குருதுவே. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவி நின்மை வேணியன் அழகிய ஜோதியவன் நம்பலத்துள் ஆடுபவன் மலர்ச்சிலம்பாடி வாழ்த்தி வணங்குவோம். தெய்வமே போற்றி, காளி ஈஸ்வரனே போற்றி, திருமடத்தில் எழுந்துடைய மூல மகாலிங்க பெருமானே போற்றி. அரகர நம பார்வதி பதையே.
நீங்கள் தயவுசெய்து இதை கொஞ்சம் அவள் சங்கல்பம் பண்ணுற குருக்கள் ஐயரோட விஷயங்களை நல்லா கேட்டு புரிஞ்சு தமிழ்லையும் தமிழாக்கமும் சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்துலையும் சொல்லுவாங்க. கேட்டு நீங்கள் வந்து இந்த பணியை தொடர்ந்து செய்யணும். இந்த பணி செய்கிறதுனால என்ன விஷயம்னா, நம்மளுடைய பிணி மட்டும் இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுக்கான வரன் விரைவில் வரணுங்கிறது தான் என்னுடைய முக்கியமான நோக்கம். அதை சிறப்பாக நடத்தி வர தம்பி குமாருக்கு எங்களுடைய மடத்தின் சார்பாகவும் எங்களுடைய குடும்ப நண்பர் என்கிற முறையில் அவரை வாழ்த்து தெரிவிக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுது. நன்றி, வணக்கம்.
நம்ம தனிப்பட்ட விதத்தில் செய்யணும் அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ காலையிலேருந்து வந்திருப்பீங்க, என்ன நடக்குங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இந்த இதில் வந்து நம்ம யார் நீங்கள் கொடுத்துருக்க எல்லாருமே ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க. யார்ட்டையும் பணம் வாங்காமல் நம்ம செய்யலை, இலவசமாக செய்யலை. ஆனாலும் தனி முறைப்பட்ட முறையில் இந்த மாதிரி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது நம்ம ஆத்ம திருப்திக்கு நடக்காது. அது 63 நாயன்மார்கள் வந்து விட்டு போன அன்னதான சத்திரத்தில் இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமியில் இந்த நிகழ்ச்சி நடக்கு அப்படிங்கும்போது இதை வந்து இந்த மடத்தில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாராளமாக நடத்துங்கன்னு மடத்துலேயே அனுமதி கொடுத்தாங்க. இந்த மடத்தோட நிர்வாகிகள் அவ்வளோ பேரும். அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம 3 பேர் சாமிகள் நடத்தின நிகழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட நான் அவங்க கூட இப்போ ஒரு 10 வருஷமாக பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோட தனிப்பட்ட இதாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இவங்க 3 பேர் நடத்துகிற ஃபங்க்ஷன் வந்து இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. அது என்ன வேண்டுதலுக்காக நடத்துகிறோமோ அது சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன்னா போன மாதம் நடத்தினா அடுத்த மாதத்தில் கார்த்திகையில் நடத்துவோம்னு தான் நினச்சிருந்தேன் நான். ஆனால் போன தடவை நடத்துனதில் பாதி பேருக்கு மேலே சக்ஸஸ் ஆகி அடுத்தது எப்போ நடத்துவீங்கன்னு கேட்டதுனால தான் இப்போ எமர்ஜென்சியாக நடத்த ஒரு 20 நாளுக்குள்ளே சாமிகிட்ட தேதியை கேட்டு நடத்துகிற ஒரு ப்ரோக்ராம் இது. அதனால் மனமுருக வேண்டுங்க. யாரும் எதுவுமே இது இல்லாமல் ஐயா பெரியவர் சொன்ன மாதிரி அவங்கவுங்க மனதில் உள்ள கஷ்டங்களை சொல்லி வேண்டுங்க. இன்னைக்கு வேண்டுதல் வந்து வந்து உண்மையிலே பலிக்கக்கூடிய ஒரு இது. அதனால் நல்லதே நடக்கும். எல்லாரும் அடுத்த தடவை வரையில் உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு வந்து சொல்லணும். அதை தான் விருப்பப்படுறோம். சாமி தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்துவாங்க. எல்லாரும் நிகழ்ச்சியில் பங்கு பண்ணி சிறப்பாக பயனடைங்க. நன்றி, வணக்கம்.
தேவீம் நமாமி சுதவல்லபா மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌலி நமலாபரண உமா பார்வதி காளி ஹேமவதி சிவா நயனா காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயுவன சுபகரே சாம்ராஜலக்ஷ்மி பிரதா சித்ரூபை பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி கணான. ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாகவாய தீமஹே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண அஜதத்ரஜாம் சந்திராம் கிரண்மயீ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாமகஜாதவேதோ லக்ஷ்மீமனதகாமினேः யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருடானகம். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவாஹான் வசுவான் பவதி. சந்திரமா வா அவா புஷ்போஹ புஷ்பவான் பிரஜாவாஹான் வசுவான் பவதி. தகேவம் வேத யோ வாமாயதனம் வேத.
போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றவேச சிவகாமி அம்பிகா சமேத ஆனந்த நடராஜ சுவாமி திருவடிகள் ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகம்பதே.
சிவ சிதம்பரம் போற்றி போற்றி. ஸ்ரீ மகா கணபதே
வள்ளி தேவசேனாகாந்த ஸ்மரணம்.
ஜெய் ஸ்ரீ சுப்பிரமணியா
சியாமலா பீடாதார நிலையே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஜெகதம்பிகே கோவிந்தா கோவிந்தா.
ஜானகி காந்தஸ்மரணம்.
ஜெய் ஸ்ரீ ராம ராம.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, என் குருநாதனுக்கு, சாலை குமரனுக்கு, குறுக்குத்துறை பாலகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஓஹோ சுவாமியே ஸ்ரீ பூதநாதரே.
சரணமையப்பா சரணமையப்பா.
புத்திராணாம் புத்திரி
ஹஸ்த ஸ்ரீ மகா கல்யாண சுப்பிரமணிய சுவாமினः அனுகிரக அனுகிரக பூஜேதோ ஹஸ்த யஜமனக்ஷாதி ஸ்ரீ அபிராமி அம்பிகா சமேதாய ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பிகா கிருபாகடாக்கி அனுகிரக அனுகிரக பூஜேதோ ஹஸ்த யஜமனக்ஷாதி சக ஜாதக தோஷ நிவர்த்தியாய நமः. ஓஹோ பாலசுந்தராய நமः. ஓஹோ கஜானனாய நமः. ஓஹோ வக்ரதுண்டாய நமः. ஓஹோ சூர்பகர்ணாய நமः. ஓஹோ ஹேரம்பாய நமः. ஸ்கந்த பூர்வஜாய நமः. ஏகமுக கணபதி நமः. த்விமுக கணபதி நமः. திரிமுக கணபதி நமः. சதுர்முக கணபதி நமः. பஞ்சமுக பஞ்சாட்சர காரியசக்தி விக்னேஸ்வர மங்கள மகாகணபதி நமः. சகல உபசாரம் தரிசயாமி. மங்கள மகாகணபதி தூபதீபம் தரிசயாமி. ஓம் கோச்சான சர்வே கோச்சான மகாகணபதி தேவதாசாய நமः. கோச்சான மகாகணபதி தேவதாய நமः. ஓம் நமோ கணபதி நமः. நமோ கணபதி நமः. நமோ கணபதி நமஸ்தே அஸ்தசம்போதனாய நமः. ஏகதந்தாய நமः. விக்ன விநாசனாய நமः. ஸ்ரீ வரதமூர்த்தே நமः. கோச்சானே மகாகணபதி தேவதாய நமः. சகல உபசாரம் தரிசயாமி. அஸ்மி சம்ப்ரோக்ஷ சதா சம்ப்ரோக்ஷ தீபமண்டலே தீபமகாலட்சுமி விகாசாய நமः. தீபஸ்வரூபே தீபமகாலட்சுமி விகா தேவதாய நமः. ஓம் மாதாகணபதி நமः. ஓம் அனந்தாய நமः. ஓம் தர்மாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராகியேஸ்வராய நமः. ஓம் பத்மாய நமः. ஓம் பத்மாசன மத்தியே ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி விகா தேவதாமூர்த்தே நமः. ஐம் ஸ்ரீம் கிரீம் மகாலட்சுமி விகா தேவதாமூர்த்தே நமः. சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அஸ்மின் தீபமண்டலே தீபமகாலட்சுமிம் தாயாமி. தீபமகாலட்சுமிம் ஆவாகயாமி. தீபவிளக்க மகாலட்சுமிம் ஆசனம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. புஷ்பை பூஜயாமி. ஓம் விரக்தே நமः. ஓம் சர்வண்யே நமः. ஓம் சுமங்கல்யே நமः. ஓம் சுவாகாய நமः. ஓம் ஸ்வதன்யே நமः. ஓம் சுதயவர்த்திந்திரே நமः. ஓம் பக்தே நமः. மதாசுரண்யே நமः. லாஸ்னே நமः. கணபதியே நமः. கணரேவதே நமः. புஷ்பாய நமः. ஐனி நமः. கஜவதவாய நமः. பிரபாசரோகிணி நமः. மகாலட்சுமிகா தேவதாதே நமः. சகலபஜரம் தரிசயாமி. அஸ்மி சம்ப்ரோக்ஷ சதா சம்ப்ரோக்ஷ நாளி தேவி விகாசனாய நமः. யோகேஸ்வரி
சமஸ்தமகிலான் தேகி தேகிமின் பரமேஸ்வரியை ஸ்வாஹா.
ஆயுர் தேவி தனம் தேவி வித்யா தேவி மகேஸ்வரி.
சமஸ்தமகிலான் தேகி தேகிமின் பரமேஸ்வரியை ஸ்வாஹா.
ஆயுர்லோக தேவதாய நட்சத்திர தேவதாய ஜாதக தேவதாய புத்தாதி தேவதாய சகல நட்சத்திர தேவதாமூர்த்தயே ஸ்வாஹா. ஓம் சகல தேவதா சுயம்வரா பார்வதி அம்பிகா. அந்த கல்யாணம் ஆகாதவங்க எல்லாமே மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த அம்பாளுக்காண்டி இப்போ ஹோமம் பண்றோம். ஓஹோ யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகலதாவரகங்கமஸ்ய முககிருதகவசமாகர்ஷ்யாகர்ஷ்ய ஸ்வாஹா.
ஓஹோ யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகலதாவரகங்கமஸ்ய முககிருதகவசமாகர்ஷ்யாகர்ஷ்ய ஸ்வாஹா.
ஓஹோ யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகலதாவரகங்கமஸ்ய முககிருதகவசமாகர்ஷ்யாகர்ஷ்ய ஸ்வாஹா.
யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக
சமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாஹா.
யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகல தாவர சங்கமஸ்ய மம கிருதகவசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாஹா. சகல தாவர சங்கமஸ்ய மம கிருதகவசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாஹா.
ஓம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகல தாவர சங்கமஸ்ய மம கிருதகவசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாஹா.
ஓம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி.
சகல தாவர சங்கமஸ்ய மம கிருதகவசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய ஸ்வாஹா.
யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி.
வாயுர்வா அவாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. சம்வத்சரோ வா அவாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. யத் சம்வத்சரஸ்யாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஆபோ வை சம்வத்சரஸ்யாயதன தஸ்யேவ திஷ்டதி வேதோத்ர மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிமீஹீலே ரோகிதம் யஜ்ஞஸ்ய தேவமர்த்தஜோஹம் ஓதாஹாரம் பிரம்மதானவம் சேத்வோ சேத்வோ வாயவஸ்தோ வாயவஸ்த தேவோ வஸ்ஸவிதா பிரான்மயதஸ்யேட்டதமாய கர்மணே அக்ரஹாயாய சீதசே கிருணாலோகம் யதாரகே நிகோதா சந்தி பரசதே தன்னோ தேவீரமிண்டத ஆபோ பவந்து சீதசேஹ சஞ்ஞோரவிஸ்ரவந்துனः மதோதாரசபூர்ணமாசவ்யாஸ்யாமः. தாதரண்யோத்திரம் கிருத்வா அந்யவாதமனேயம் பிரணேய அக்னே தம்மா ததாதி நகரசூன்யரக்னிம் பிரணேதி. ஆஜ்யம் பூர்ணமீசானம் புருஹோதம் புரஸ்கிருதம் கிருதமேகாட்சரம் பிரம்மா வித்தாவித்தகம் சனாதனம். ஹரி ஓம். சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவஸ்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ககட்கம் பரசுமபயதம் சவ்ய.
ஒரு மீது கொலுமிது கரியது வடிகொடு தனடி வழிபடு அவரிடன் கதி கணபதி வர அருளி மின்னிகை கொடு வடிவினர் வயர்ந்தவி பலமுறையே. ஐந்து கரத்தானை ஆனை முகத்தானை இந்திரியம் மெய்யான கொழுந்தினை நந்தி மகானை புந்தியில் வைத்தபடி போற்றுகிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சைவத்து மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமயம் தெய்வத்து மேல் தெய்வம் இல்லை என்னும் நான்முறை செம்பொருள் வாய்மை வைத்தார் திருத்தேவாரம் திருவாசகம் உயர்தரச் செய்து நால்வர் பத்தார் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். செந்தாமரை பூவும் பாதச்சிலம்பும் பல இசைப்பாட பொன்னரை ஞானமும் பூந்துலகில் வண்ணமருங்கினும் அழகு வேத வயிறும் வெறும் பார்வோடும் வேலமுகம் விளங்கும் செந்தூரமும் அஞ்சிகரம் அங்குச பாசமும் நெஞ்சிலே குடிகொண்ட நீலமேனி நன்கொரு வாயும் நாலொரு புயலும் மூன்று கண்ணும் மும்மதச்சுவடும் இரண்டு செவியும் இளம்பொன்முடியும் திரண்டு குறுநூல் திகழும் ஒளிமார்பும் சொற்பாலும் கடந்து தூரிய மெஞ்ஞானம் அற்புதனாய் நின்ற கற்பகக் களிரே முப்பொழுது நுகர் முசிறி வாகனமே.
இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து என் உள்ளந்தனிலே புகுந்து குருவடியாகி குளந்தன்னிலே திருவடி வைத்து திறம் பொருள் என வாடா வகையின் மகிழ்ந்த எனக்கு அருளிய கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து குபட்டார் உபதேசம் புகட்டி என் செவியிலே தெவிட்டாத ஞானத் தெளிவை காட்டி ஐம்புலன் எனக்கு புவயம் இன்புறு கருணை இணைந்தனக்கருளிய கருவிகள் ஒடுங்க கருத்தினை அறிவித்து இருவினை திணை எரித்து இருள்கடைந்து தளம் நான்கும் தந்தின கருளிய மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து ஒன்பது வாய் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பை காட்டி ஆராதாரத்தின் அங்குச நிலையும் போரா நிறுத்தி வேற்றுரை அறுத்து எடை பிங்களனின் எழுத்தை அறிவித்து கடைக்கமலனின் கபாலம் காட்டி மூன்று மண்டபத்தின் முட்டிய தூணில் நான்கெழு பாம்பில் நாவில் உணர்த்திய குண்டலியதனில் கூடிய ஆசையை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலாய் காலால் இருக்கும் கழுத்தை அறிவித்து அமுத நிலை ஆதித்த ஏக்கமும் குமுத சகாயம் குணத்தை கூறி இடை சக்கரவர்த்தி ஈரட்டு நிலையம் உடற்சக்கரவர்த்தி உறுப்பை காட்டி சண்முக சூளம் சாது சூக்கம் என்பொருமினி எனக்கருளிய புரியாகாய புலப்பட எனக்கு தெரியூட்டி நிலையை தரிசனப்படுத்தி கருத்தின் கபாலமாய் காட்டி இருத்து முத்தியினில் எனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்த முன்னவினையின் முதலை களைந்து வாக்கு மனங்கள் தேக்கி என் சிந்தையை தெளிவித்து இருள்வழி இரண்டிற்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த முத்து அழுத்தி என் செவியிலே எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்ல களைந்து அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணமுற்றின்ற கற்புளை காட்டி வேதம் நீரும் விளங்க நிறுத்தி கூடும் மெய் தொண்டர் குலத்துடன் கூட்டி அஞ்சிகரத்தின் அருள் ஒரு தன்னை நெஞ்சிகருத்து நிலையறிவித்து தத்துவ நிலை தந்தியினை ஆட்கொண்ட வித்தக விநாயகா விரைகள் சரணம். திருச்சிற்றம்பலம்.
கூட நடக்குது. ஆனா போகும்போதெல்லாம் இந்த விழாவை நடத்தி சிறப்பாக நடக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஏற்பாடு. திருநெல்வேலியில மாநகராட்சியில்
மணிரத்னம் கொஞ்சம் நோட்டு.
இடம் கொடுத்து நமக்கு ஏற்பாடு பண்ணது.
மகாராஜாய நமக. சமஸ்தகிலாந்தேகி தேகினிங் பரமேஸ்வரி நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணி நல்ல கதிர்க்கு ஓர் குறையில்லை கண்ணில் நல்ல பெருந்தகை இருந்ததே.
தனம் தானியம் வளம் மகுவஸ்திரம் சதசம்வஸ்திரோத்தோ தீர்க்கமாயு.
எல்லாரும் தொட்டு வாங்க.
எல்லாரும் எல்லாரும் வாங்க, வாங்க, வாங்க.
எல்லாருமே வாங்க. எல்லாரும் தொடுங்க.
அப்படியே எல்லாம் சேர்ந்து ஒரு பிரகாரத்துக்கு வச்சிருங்க.
வாங்க, வாங்க.
எல்லாரும் தொட்டு வாங்க.
பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அரசர் மன்னை காந்திமதி உடல் சுவாமி நெல்லையப்பர் திருவடிகள்
போற்றி போற்றி.
வாங்க.
நட்டுட்டா.